இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், மக்கள் நீதி மய்யம் கடந்த ஆண்டு 22ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த கட்சி தொடங்கி கடந்த 22ஆம் தேதியுடன் ஓராண்டு நிறைவு விழா முடிந்தது. இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் நெல்லையில் நடைபெற்றது. இதில் கமல்ஹாசன் கலந்து கொண்டு பேசுகையில், வரலாமா வேண்டாமா என மையத்தில் இருப்பவர்கள் மையத்துக்கு வாங்க என அழைப்பு விடுத்தார் கமல்ஹாசன். இவர் யாரை அழைக்கிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அரசியல் கட்சியை தொடங்குவதாக கடந்த ஆண்டு கூறிய ரஜினிகாந்த் இன்னும் தொடங்கவில்லை. சரி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாவது தொடங்குவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஜினியின் அறிவிப்பின் மூலம் அதுவும் இல்லை என்றாகிவிட்டது. ரஜினி அறிக்கையில், நமது இலக்கு சட்டசபை தேர்தல் தான், எனவே நாடாளுமன்ற தேர்தலில் ரஜினி மக்கள் மன்றம் போட்டியிடாது என ரஜினிகாந்த் அறிவித்தார். இதனால் ரஜினி ரசிகர்கள் சற்று அப்செட்டில் இருந்தனர். அதே நாளில் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கமல்ஹாசன் சண்டை போடுவதற்கு உடம்பு முழுவதும் எண்ணெய் தேய்த்து விட்டு களத்தில் நின்று கொண்டு, நான் இப்போது வரவில்லை, அப்புறம் வருகிறேன் என்றால் எப்படி? அதுபோல் சாப்பிட வந்துவிட்டவர்கள் இலையும் வைக்கப்பட்டு உணவு பரிமாறப்படும் போது நான் இப்போது சாப்பிடவில்லை, இன்னொரு நாள் சாப்பிடுகிறேன் என்றால் அப்ப ஏயா சாப்பிட வந்த என்ற கேள்வி வருகிறது என ரஜினியை மறைமுகமாக விமர்சனம் செய்தார். இதே போல கடந்த ஆண்டு ஒரு முறை ரஜினி சிவாஜி மணிமண்டப நிகழ்ச்சியில் பேசிய போது, அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் சினிமா புகழ் மட்டும் போதாது, அதற்கு மேல் தேவைப்படுகிறது. அது மக்களுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு சத்தியமாக தெரியாது. ஒருவேளை கமலுக்கு தெரியும் என நினைக்கிறேன். தெரிந்திருந்தால் எனக்கு அவர் சொல்ல மாட்டார். ஒருவேளை 2 மாதத்திற்கு முன்பு கேட்டிருந்தால் சொல்லியிருக்கலாம். நீங்கள் அரசியலில் மூத்தவர் சொல்லுங்கள் என்றால் நீ என் கூட வா சொல்ற என்று சொல்லுவார் என்று ரஜினி கூறியிருக்கிறார். அதுபோல் தற்போதும் ரஜினியை மக்கள் மையத்தில் இணைந்து விடுமாறு கமல் அழைக்கிறாரா என்ற கேள்வி கமல் ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. இல்லை, கூட்டணி வர தயங்கும் கட்சியினரை அழைக்கிறாரா என்று தெரியவில்லை என்றும் கமல் ரசிகர்கள் கூறுகிறார்கள். இந்நிலையில் ரஜினிகாந்த் அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில், கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டில் அடியெடுத்து வைத்து தேர்தலில் முதல் முறையாக போட்டியிடப் போகும் மக்கள் நீதி மைய தலைவர் என் நண்பர் கமல்ஹாசன் அவர்கள் பொது வாழ்வில் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார். இதே போல கமல்ஹாசன் அவர்கள் ரஜினிகாந்திற்கு ரிப்ளை செய்யும் விதமாக, நன்றி ரஜினிகாந்த், என் 40 ஆண்டு கால நண்பரே, நல்லவர் துணை நின்றால் 40 எளிதே, நாளை நமதே என்று ட்விட்டர் பதிவிட்டிருக்கிறார். தற்போது இந்த ட்விட்டர் தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.